நான் விஐபி ஆகி கெனால சந்திரசேகரன், நீங்க வாழ்க்கையில விஐபி ஆக போறதில்லை. தமிழர்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல. வல்வெட்டித்துறையில இருந்து அமெரிக்காவுக்கு கப்பல் கொண்டு போனாக்கள், நீங்கள் கப்பல்ல வந்தாக்கள். சின்ன வித்தியாசம், ரெண்டு கப்பல் தான். ஆனால் சொந்தமா கப்பல் கட்டுறவனுக்கு ஆங்கிலேயர் <laughs> அண்ணன் நான் கதைக்கல கதைச்சா கனவேற்ற மனது பாதிக்கப்படும். என்ன தமிழர் சொல்றதுக்கு எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் உட்பட மூன்று கத்தரை தோட்டத்து விரலியலும் வெக்கப்படணும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானங்கள் மூன்றும். அதோட இந்த தேசிய பட்டியலில் வந்து அமைச்சர் கூட எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானம். எப்படி வசதி சும்மா இருக்கக்கூடாது சந்திரசேகரன். ஓளவில் எவ்வளோ தெரியாது. இந்த சந்திரசேகர் அமைச்சருக்கு நான் ஒரு சில விஷயத்தை சொல்லணும் என்றால், நீங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு வாரத்துக்கு 30 வருஷம் சென்றது. எனக்கு 3 மாதம் தான் சென்றது. எனக்கு 27,000 ஓட் யாழ்ப்பாணத்துல, 20,000 ஓட் என்ற தனிப்பட்ட ஓட், 27,000 ஓட் என்ற கட்சிக்குள்ள ஓட். ஆனா சந்திரசேகர் அமைச்சருக்கு ஒரு ஓட் கூட இல்லை தேசிய பட்டியலில் வந்து.
நாங்கள் கப்பல் ஓட்டியவர்கள், நீங்கள் கப்பலில் வந்தவர்கள். கௌரவத்திற்குரிய பதவியில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ சந்திரசேகரம் அவர்களை நோக்கி பகிரங்க வீடியோ மூலம் பொதுவெளியில் வீசி எறிந்திருக்கும் வார்த்தைகள் இவை. குறிப்பிட்ட காணொளி தொடர்பாக பல்வேறு கருத்துக்களும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கையில் மட்டுமல்ல, புலம்பெயர்ந்த தேசங்களிலும் பல்வேறு கருத்து பரிமாற்றங்களும் விமர்சனங்களும் கண்டனங்களும் எழுந்துள்ளன. இதில் என்ன வேடிக்கை என்றால், தனிப்பட்ட அர்ஜுனாவின் சொல்லாடலை ஒட்டுமொத்த யாழ்ப்பாண மக்களின் கருத்தாகவும் கருதி சில பேர் சமூக ஊடகங்களில் வசைபாடுவதையும் அவதானிக்க முடிகிறது. எது எப்படியோ சில கருத்துக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் மலையக மக்களை வசைபாடியுள்ளார் எனவும் தெரிவிக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தான் பதில் கூற வேண்டும். இனி விடயத்திற்கு வருவோம். சமூக ஊடகங்களில் வெளிவந்த சில கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். இது ஒரு பாரதூரமான கருத்து. கப்பலில் ஆட்களை கடத்தி கொண்டு வரும் தொழிலை அர்ஜுனாவின் முன்னோர்கள் செய்திருப்பதாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை தந்துள்ளார் என்று எண்ணுகிறேன். யாழ்ப்பாணத்தில் உள்ள எவரும் பூர்வீக குடிகள் என்று உரிமை கூற முடியுமா? யாழ்ப்பாணமும் தென்னிந்தியாவும் பூகோள ரீதியாக இணைந்திருந்தவை, இன்றும் நெருங்கியிருப்பவை. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, ஏனைய வடக்கு கிழக்கு உட்பட முழு இலங்கையிலும் தென்னிந்திய வம்சாவளி மக்களின் வாழ்வியல் அடையாளங்கள் மறுக்கவே முடியாத அளவு உள்ளது. அண்மையில் கூட மன்னார் எம்பி திரு மஸ்தான் அவர்களின் பூர்வீகம் கீழ்க்கரை என்று அறிந்திருந்தேன். அது மட்டுமல்ல, ரவுப் ஹக்கீம், ரிசாட் பதியுதீன், காதர் மஸ்தான் போன்றவர்களின் நல்ல தமிழ் பேச்சு கூட தமிழகத்தை ஞாபகப்படுத்துகின்றன. மறுபுறத்தில் யாழ்ப்பாண தமிழ் மலையாளத்தை ஞாபகப்படுத்துகிறது. முன்பு மடப்பள்ளி என்ற ஒரு ஜாதியினர் ஏறக்குறைய 20% யாழ்ப்பாணத்தில் இருந்தனர். இது பற்றி சைமன் காசிச்செட்டி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஒடிசாவிலிருந்து கடல் மார்க்கமாக வந்தவர்களும் ஆந்திராவிலிருந்து மதனப்பள்ளி என்றும் மதகவள்ளி என்றும் அழைக்கப்படும் இடத்திலிருந்து நேராக இலங்கையின் வடபகுதிக்கு வந்து சேர்ந்தவர்கள் இவர்கள். மதகவள்ளியிலிருந்து வந்தவர்களே மடப்பள்ளியினர் என்று அழைக்கப்பட்டனர். 60-70கள் வரையில் யாழ்ப்பாணத்தில் இருந்த உணவகங்கள் பெரும்பாலும் தென்னகத்தவர்களின் உணவகங்கள் தான். ஹார்ட்வேர் கடைகளை நாடார் கடைகள் என்றே அழைக்கும் அளவுக்கு அவர்களின் மேலாண்மை என்று இருந்தது. இன்று இவர்களை போன்றோர்கள் எல்லோரும் யாழ்ப்பாண வெள்ளாளர்கள் தான். கப்பல் ஓட்டியவர் என்று அர்ஜுனா குறிப்பிட்டிருந்தால் அதில் உண்மை இருக்கிறது. பொருளாதார வசதிமிக்க பாரம்பரிய குடும்பங்கள் பெரும்பாலும் கப்பலோட்டிய வணிகர்கள்தான். இவர்களும் இப்போது யாழ்ப்பாண வெள்ளாளர்கள்தான். வசதி வந்ததும் போர்த்துகீசர் அறிமுகப்படுத்திய ஜாதி மாற்று சான்றிதழை பெற்று வெள்ளாளராக புதிய அவதாரங்களை எடுத்துவிட்டனர். வசதி குறைந்தோர்கள் பழைய ஜாதி அடையாளங்களை இன்னும் காவுகிறார்கள். இவையெல்லாம் எவர் மீதும் சேறு பூசுவதற்காக சொல்லவில்லை. இன்னும் சரியாக சொல்ல போனால் மலையகத்தவர்களை விட பிந்தி வந்த பலர் இலங்கையின் வடக்கு கிழக்கு உட்பட பல பகுதிகளில் குடியேறி 100% இலங்கையர்களாகி ரொம்ப நாளாகி விட்டது. ஒருவர் நல்வாழ்வு தேடி புதிய இடங்களுக்கு குடிபெயர்தல் மிகவும் இயல்பான விடயம்தான். இதில் ஒன்றும் அவமானம் இல்லை. குடியேறி இடங்களை வளப்படுத்தி தாங்களும் வளமாக வாழ்வது பெருமைதானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.